பார்த்து பார்த்து.
பழங்க, பழம் சரியான பழம். ஆமாம்.
அறுபது ரூபா.
தாளம் பழங்க. வணக்கம். நீங்கள் பார்க்குறது தாளம் பழம். தாளம் பழம்னா நீங்கள் பார்த்துருக்கலாம் சில நேரத்தில் சின்ன பிள்ளைகளோட. இந்த தாளம் பழம் எதுக்கு உள்ளதுன்னா மூலிகை, அவ்வளவு மூலிகை. இதில் ஆராய்ச்சிக்கு எடுத்துட்டா அவ்வளவு மூலிகை. இது புற்றுநோய், ஆஸ்மா, உடம்பு சம்மந்தப்பட்டது எல்லாத்தையும் தீர்க்கிறது தாளம் பழம். இன்னொரு விஷயம்னு கேட்டால், தாழையில் வந்து பூ தான் பார்த்துருப்பீங்க, காய் பார்த்துருக்க மாட்டியா? அப்படியே காயை பார்த்துருந்தாலும் பூவை பார்க்க முடியாது. பூ பூத்தா காய் வராது, காய் பூ பூக்கலைன்னா காய் வரும்.
காய் வரும்.
இந்த மாதிரி ரெண்டு ஜாதி இருக்குது. பூ பூத்தா காய் வராது, காய் காய்ச்சதுன்னா பூ வராது. அந்த மாதிரி தாளம் பூவில் வந்து எது ஆண் மரம் எது பெண் மரம்னு கண்டுபிடிக்க முடியாது.
கண்டுபிடிக்க முடியாது.
ஆனால் இந்த கா காய்ச்சதுன்னா பெண் மரம், பூ பூத்தா ஆண் மரம்.
பூ பூத்தா ஆண் மரம்.
பூ பூத்துதுன்னா அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மணத்தை உண்டாக்கும். ஆனால் காய் வந்து உருவாக்குது. உருவாக்கும் போது ஒரு குழந்தைய பெற்றா வயிற்றுல சுமக்கிறோம், அது உருவாகுதா இல்லையா பாருங்க. அதே மாதிரி தான் இதுவும். அப்போ பூ பூத்து என்ன ஆகுதுன்னா தன்னை அழிச்சிக்கிறது. அதான் ஆண் மரம், இது பெண் மரம். இது உயிரை உண்டாக்குது, அது உயிரை போக்கிக்கிறது. இப்போ தாளங்காயில் வந்து எந்த விஷ சக்தியும் வராது. ஆனால் தாளம் பூவில் பூ நாகம், அதாவது பூ நாகம்னு சொன்னாலும் விஷம் உள்ள நாகம் அது உள்ளே பூந்துருது. அதை பார்த்து கையில் எடுத்தோம்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு கிருமின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி கிருமி மாதிரி அந்த நாகம் இருக்கும், பூ நாகம். அந்த பூ நாகம் தாளம் பூவில் மட்டும்தான் இருக்கும். அடுத்தது சில பூவிலையும் இருக்குது. அதை தலையிலையோ இல்லை என்ன உடம்புல இருந்தால் அது இறங்கி வந்து கடிச்சு பிடிச்சுன்னா பயங்கர விஷம். அதே மாதிரி இந்த தாள பழத்தில் எந்த விஷமும் தீண்ட முடியாது, அவ்வளோ பவர். இதுதான் உண்மை. இந்த அதிசயம் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். நல்லது.